ராஜு சீக்கிரம் போங்க. ராஜு சீக்கிரம் போங்க.
அன்னைக்கே சொன்னேன், இந்த பயலை விட்டு வைக்காதன்னு. பாத்தியா, இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டாங்க. உங்க அக்கா பொண்ணுன்னு சொன்னியே, அவளே உன்னை குழி தோண்டி புதைக்க தயாராயிட்டா.
இப்பவே ஊன்னு சொல்லுங்க, அவங்கள துப்பாக்கியால தூள் கிளப்பிடுறேன்.
சும்மாரு. Welcome மாப்ள, welcome. நீ புத்திசாலின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஓவர் புத்திசாலித்தனமா நடந்துகிட்ட, அதனாலதான் இங்க வந்து மாட்டிக்கிட்ட. பாப்பா, உங்க அப்பாவை எப்போ மேல அனுப்பிட்ட. உன்னையும் மேல அனுப்பலனா உங்க அப்பா ஆவி கோச்சுக்கும். ஏய், எங்க அக்கா பொண்ணாச்சேன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்த நீ எனக்கே துரோகம் பண்றியா? என்னையே காட்டி கொடுக்க முடிவு பண்ணிட்டியா? நன்றி கெட்ட நாய. ஏய், உங்க எல்லாரும் என்ன பண்றேன் பார். ஆன் பண்ணு. எப்படி? ஏய், இதே கதி தான் உங்களுக்கும். புடிச்சு கட்டுனா.
துப்பாக்கி கீழே போட சொல்லு.
ஐயோ, சீக்கிரம் போட சொல்லியா?
ஏய், எல்லாரும் துப்பாக்கி கீழே போடுங்கடா.
Hello brothers, get out. போட்டா. ஹே, கட் அவுட் சொல்லு.
அவுத்து விடுங்கடா.
சீக்கிரம் அவுத்து விடுங்கடா, சுட்ட போறான்.
வண்டியில இருங்க.
Yes. Good morning ladies. Thank you.
பெண்களுக்கு அழகு சாதன பொருட்கள் அவசியம் தானா?
ஆண்டவனுக்கு கூட நாம அலங்காரம் பண்ணி தான் அழகு பார்க்கிறோம். அது மாதிரி நம்ம நாட்டு பெண்களோட இயற்கையான அழகுக்கு அழகு சேர்க்க அழகு சாதனம் அவசியம் தான்.
ஒரு பெண்ணுக்கு திருமணம் அவசியம் தானா?
குட். கண்ணுக்கு இமை எவ்வளவு அவசியமோ அது மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஆண் துணை அவசியம். அந்த துணையை நிரந்தரமா திருமணத்தால தான் தர முடியும்.
கற்புக்கு உங்களுடைய விளக்கம் என்ன?
புருஷன் ஏத்தி வச்சா அது தீபம், மத்தவன் ஏத்த நினைச்சா அது சுடுற நெருப்பு.
அன்பை விட கூர்மையானது எது?
உங்க கண்கள்.
அடுத்த கேள்வி, குங்குமம் வந்த கதையை பத்தி உங்களால சொல்ல முடியுமா?
குங்குமம் உஜ்ஜயினி ராஜாக்களும் பிரபுக்களும் செஞ்ச அக்கிரமங்களை கண்டிச்சு உஜ்ஜயினி மாகாளி அவங்கள தண்டிச்சு அவங்க ரத்தத்தை எடுத்து பொட்டா வச்சுக்கிட்டாங்க. அதுல இருந்தா குங்குமம் வந்துச்சு.
இன்பம் எங்க இருக்கு?
தாயின் தாலாட்டில், குழந்தையின் மழலையில், மனைவியின் அரவணைப்பில், உங்களைப் போல அழகான பெண்களின் கவர்ச்சியான பேச்சு.
You are handsome. You are appointed.
I'm appointed? Huh? Really appointed? Oh my God, thank you, thank you, thank you. எப்பத்துல இருந்து?
நாளைக்கு மார்னிங் 10 மணிக்கு.
10 மணிக்கு?
இந்த அட்ரஸ்ல போய் எங்க எம்டியை மீட் பண்ணுங்க.
Oh, you're so sweet. Thank you. Thank you very much, beautiful ladies. Thank you very much. You're so sweet. Beautiful. Thank you.